கடவுள் நம்மளை சோதிக்கிறாரு அப்படின்னா நமக்கு அதை விட பெருசா கிடைக்க போகுதுன்னு அர்த்தம்மா. ஏம்மா யோசிச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க? விடு, ஃப்ரீயா விடு.
இந்தாங்க அத்தை காஃபி. ஆ குடுமா.
மா, உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இவ்வளோ யோசனை?
கௌதம், எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குடா. என் குடும்பத்துக்கு வாரிசு இல்லாமல் போயிடுமோ அப்படி இப்படின்னு ரொம்ப குழப்பமா இருக்குப்பா. அதான் கௌதம், ஏ- எனக்கு என்னமோ வாரிசு இல்லாமல் போயிடுமோ, இவளுக்கு இனி குழந்தை இருக்காதோ அப்படி இப்படின்னு கொஞ்சம் சந்தேகமாகவும் இருக்குயா. அதான் நான் உன்கிட்ட, நான் ஒன்றும் பொய்லாம் சொல்லலை, நிஜமாக தான் சொல்கிறேன். இன்னொரு பொண்ணை பார்த்து.
மா, பயமுடுமா, விளையாடுறியா நீ? உண்மையாக தான் இப்படிலாம் பேசுறியா? நான் கூட விளையாட்டுக்கு தான் பேசுறேன்னு நானே நினச்சிட்டேன். ஏம்மா அப்படிலாம் இருக்க? சே, நான் அப்படி ஒரு முடிவு எடுத்தேன்னு வைவே, அன்பெல்லாம் உசுரோட இருக்கவே செய்யாது. அந்த நிமிஷமே செத்துருவாப்ல. நான் இருந்தா மட்டும்தான் அந்த பிள்ளைக்கு பிடிக்கும். மா, அப்படிலாம் பேசுற வேலை வச்சுக்கிறாதம்மா. நாமா பெரிய குழந்தை, அது இல்லாட்டி கூட பிரச்சனை இல்லை. ஆனா அன்பு இல்லாத வாழ்க்கை எப்படிம்மா நினைச்சு கூட பார்க்க முடியல.
கௌதம், நீ சொல்கிறதெல்லாம் சரிதான்டா. ஆனால் என் பக்கமும் யோசிச்சு பாரேன். ஊரில் நாலு பேர் நாலு விதமானு எப்படி கேள்வி கேட்குறாங்க தெரியுமா? எப்படி உன் உன்னை பெத்த அப்பாவோட, ஐயோ நான் என்னத்த சொல்ல, அந்த கிழவி கூடடா, அதுக்கு கூட மனசாட்சி இல்லாமல் எப்படியெல்லாம் பேசுதே கேட்குதேன்னு தான்டா கௌதம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன கௌதம் பண்ணுறது?
விடுமா, அதெல்லாம் அப்படிதான். அதெல்லாம் நம்ம ஒரு லிஸ்ட்லேயே சேர்க்கக்கூடாது. அதை பற்றி தான் நமக்கு நல்லாவே தெரியும்ல.
தெரியும்யா, இருந்தாலும் அது கூட நம்மளை அப்படி கேட்குதே. கௌதம், அம்மா இன்னொன்று சொல்லுவேன், அதுக்கு நீ ஆனால் கண்டிப்பாக சரின்னு சொல்லணும். முடியாத மட்டும் சொல்லக்கூடாதுயா. என்ன சொல்கிற?
அது எனக்கு ஓகேவா இருந்தா சரின்னு சொல்வேன். மா, என்ன சொல்ல வர?
கௌதம், ஒன்றும் இல்லை. அம்மா ஒரு தெரிஞ்ச ஜோசியக்காரை போய் பார்க்க போகிறேன். அந்த ஜோசியக்கார்ட்ட கேட்பேன், இது மாதிரி என் குடும்பத்துக்கு வாரிசு உண்டா என்ன ஏதுன்னு. அவர் இருக்குமா வாரிசு அப்படின்னு சொல்லிட்டாருன்னா சரி, இல்லை அப்படின்னா அம்மா கண்டிப்பாக ஒன்றும் இல்லை, அன்போட வீட்டில் பேசி அன்புக்கும் உண்மை இது பண்ணிவிட்டு இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறப்பா. என்னப்பா அன்பு அவங்க வீட்டில் விட்டுருவோம், அன்புக்கு நாமளே நல்ல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருவோம்.
மா, இப்படிலாம் பேசுறதுக்கு உனக்கு மனசாட்சி உறுத்தல? என்னம்மா பேசுற நீ? என்னமோ அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பிடிச்சி பண்ணி வச்சிடலான்ற, எனக்கு ஒரு மாப்பிள்ளை பிடிச்சி பண்ணி வச்சிடலான்ற. மா, நீ தான் பேசுறியா? எனக்கு அது கூட கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கு.
கௌதம், நான் தான் ஏன் பேசுகிறேன். யோசிச்சு பார்த்தா எத்தனை வருஷத்துக்கு அப்படி ஆளாளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்க முடியும்? நீயே யோசிச்சு பாரு. அதான்யா இந்த கௌசிக்கு மாசமாக இருக்கா, அருவி இந்த அருவிக்கு குழந்தையே பிறந்துட்டு. ஆனால் நம்ம வீட்டில் மட்டும் என்ன சோதனை? நீ ஏன் நினச்சி பாரியா? அதான்.
மா, இதெல்லாம் அன்போட காதுல விழுந்துச்சுன்னு வை, அவ்வளோதான், என்ன பண்ணுவானே தெரியாது. ஏம்மா நீ வேற சும்மா இருக்க மாட்டாம்மா. போ அங்கிட்டு, வேற வேலை இருந்தா பாரு, சரியா?
கௌதம், அம்மா சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத. நீ கொஞ்சம் யோசிச்சு பாரேன், உனக்கே நல்லா புரியும்யா அம்மா சொல்கிறது. அப்போ சரின்னு இப்போவே நம்ம இந்த முடிவை எடுத்தோந்தாயா, நம்ம சரி கொஞ்ச நாள் பார்க்கலாம், கொஞ்ச நாள் போகட்டும் போகட்டும்னு யோசிச்சு யோசிச்சு யோசிச்சுட்டு போயிட்டு இருந்தோன்னு வையேன், அது சரிப்பட்டே வராதியா. அதுக்கு தான் அம்மா சொல்கிறேன், அதுக்குள்ளே நம்ம சீக்கிரம் நம்ம நல்ல ஒரு முடிவை எடுக்கணும்யா. நீயே யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுயா. ஆமாம்.
மா, இப்பவா இருந்தாலும் எப்பவா இருந்தாலும் இந்த முடிவு தான் நான் சொல்வேன். நீ இப்ப எடுத்திருக்க பத்தியா அந்த முடிவை விடு.
இல்லை கௌதம், நான் சொல்கிறத கேளு. நான் ஃபஸ்ட்டு ஜோசியக்கார போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அவர் என்ன சொல்கிறாரோ அதை பொறுத்து தான் முடிவு. நான் சொல்கிறத நீ கேட்டு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை, சொல்லிட்டேன்.
என்ன நீ சொல்றத கேட்கணும்?
நமக்கு எப்போ உள்ள ஜோசியக்காரர் அவர்கிட்ட எப்படி பார்த்தோம் அப்படின்னா, அவர் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக நடக்கும்யா. ஒரு வேளை உங்களுக்கு வாரிசு கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லிட்டாருன்னா சரி அன்பு நம்ம வச்சுக்கலாம். இல்லை அப்படின்ட்டாருன்னா வேறு வழி இல்லையா, வேறு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுறதா நல்லது. நீ இல்லை ஆமான்னாலும் இல்லைன்னாலும் அதான் உண்மை. ஏன்னா வாரிசு இல்லாமல் எப்படியா இருக்கிறது? நம்மளோட இது வந்துட்டே இருக்கணும் இல்லையா?
மா போமா அங்கிட்டு சும்மா.
அதெல்லாம் நீ சொல்கிறதுக்கு வேலையே இல்லை. நான் அப்பாட்டே சொல்லிடுறேன். நான் போயிட்டு என்ன அங்கே பார்க்குறேனோ அதுதான் அதுதான் நடக்கும்.
சரி சரி, அப்படி நடந்தா பாத்துக்கலாம். ஜோசியர் அப்படி சொன்னாருன்னா பாத்துக்கலாம், போ.
ஆ, இப்போவே உன்கிட்ட சொல்லிட்டேயா கௌதம், இனி மாற்றுக்கருத்து எதுவும் இல்லை.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
என்ன இவன் சொல்கிறதுக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். நம்ம சொல்கிறத கண்டிப்பாக கேட்க மாட்டானோ? எனக்கு அப்படி தான் தோணுது. அப்போது நம்ம சொல்ல சொல்கிறத கண்டிப்பாக இவன் கேட்க மாட்டான் போலையே. ஷோ, என்ன செய்கிறதுன்னு தெரிலையே. பார்ப்போம், ஜோசியக்காரரை முதல்ல போய் பார்க்கணும். முதல்ல இவகள்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிடுவோம். ஏன்னா இவகள்கிட்ட சொல்லாமல் நாமளாக முடிவு பண்ணுறது ரொம்ப தப்பு இல்லையா? முத்தழகு, முத்தம்மா, முத்தம்மா, யார் இருக்கீங்க வீட்டில்? முல்ல வாத்தா. ஆ வாரேன். எங்கே முத்தழகு காணும்? இந்த கொள்ளைய பக்கம் வேலை பார்த்துட்டு திரியிற அடிச்சானி மடிச்சானி கூட்டிக்கிட்டு. என்னத்தா என்ன விஷயம்? வா அப்படி உட்காரு. பரவாயில்ல முத்தம்மா, உட்காரதே இருக்கட்டும். ஏன் அம்பு பிள்ளை எதுவும் தப்பு செஞ்சுட்டாளா?
அவ எதுவும் ஒன்று எதுவும் பேசினாளா? எதுத்து வீட்டில் எதுவும் சண்டையா? என்ன என்ன பிரச்சனை? எதுவாக இருந்தாலும் சொல்லுதா. வேற எதுவும் பிரச்சனையா? என்ன அமைதியாக இருக்க வந்துட்டு சொல்லு. இல்ல உன்னையே தான். ஆ சேச்சே, அவ எதுக்கு எங்ககிட்ட பிரச்சனை பண்ண போறா? அவ உண்ட வேலை உண்டுன்னு அவ பாட்டுக்கு இருப்பா. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும்லாம் பண்ண மாட்டா. வேற ஒன்றும் கிடையாது, சும்மா தான் உங்களை பார்த்துட்டு பேசிட்டு போகலான்னு வந்தேன். பார்த்து பேசிட்டு போக வந்தியா? என்னமோ விஷயம் இல்லாமல் பார்த்து பேச வருவ? சொல்லு என்னன்னு. எதுவும் சீர் சனத்தை செய்யணுமா? அதுதான் அப்படி கேட்டு வந்திருக்கியோ? என்ன விஷயம்னு சொல்லுத்தாமுல்ல. ஆ முத்தம்மா, சீர் சனத்தை செய்ய என்ன இருக்கு? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான் முடிஞ்சதெல்லாம் செய்றீங்களே, பிறகு என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது. சும்மா தான் வேறு விஷயம். இன்னதுன்னு சொன்னால் தானே எனக்கு தெரியும். வேறு விஷயம்னு சொல்கிற, இன்னது தான் இதுக்கு தான் வந்தேன்னு சொல்ல மாட்டேங்கிற, மெல்லி மெல்லி முழுங்குற. இந்த விஷயத்த நான் எப்படி என் வாயால் சொல்லுவேன்னு தெரியல முத்தம்மா. ஆனாலும் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, சொல்லி தான் ஆகணும். ஆமாம், ஒருதா உன் மகளையும் கூப்பிட்டீன்னா ரெண்டு பேரையும் சேர்த்து நிற்க வச்சு சொல்லிடுவேன். என் மகளையும் கூப்பிடவா? ரெண்டு பேரையும் சேர்த்து நிற்க வச்சு சொல்லணுமா? என் மருமவன்? உன் மருமவெல்லாம் வேண்டாம், உன் மகளை மட்டும் கூ ஆ சரி இந்தா. இடி முத்தழகு, இங்கே வேமா ஓடியா. என்னம்மா இத்த வேமா வாத்தா, முள்ள வந்திருக்கா. முள்ள தாச்சியா? ஏ என்ன விவரம்? இன்னதுன்னு சொல்ல மாட்டேங்கிறா. நீ வந்தாதான் அதையும் சொல்லுவாளாம். அதான் உன்னை வரச வர சொல்கிறேன். வா, பிறகு நான் கூட்டி போட்டுக்கிறேன். நீ வாத்தா இங்கே. அவ என்னமோ சேதி சொல்லணுங்கிற, வருவீனுங்கிற. அட வேமா தான் ஓடியாயன். வந்ததா கை காலு கழுவிட்டு வரேம்மா. சாணி ஜவதியமா இருக்குது. அத்தோடவா உடியாருவ அத்தாச்சிக்கிட்ட. இந்த வாரேன். ஆ வா. நானே எழுதிட்டு திரியிறாளத்தா, அதான் கை காலை ஒரு கழுவிட்டு வந்துடுறேங்கிறா. சட்டை இரு கழுவிட்டு வந்துடட்டும். ஆ வரட்டும் வரட்டும். என்னமோ ரொம்ப முக்கியமான செய்தியா? வரட்டும் முத்தம்மா, ரெண்டு பேர்த்திட்டே சேர்த்தே சொல்கிறேன். ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா? அவள் வந்தாதான் சொல்லுவியா? இந்த தான் வந்துட்டா, சொல்கிறேன் இருவே. தாச்சி எப்படி இருக்கிய? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் முத்தழகு. நீ எப்படி இருக்க? ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்காரா? ஆ நல்லா இருக்கிறோம் தாச்சி. என் மாவ நல்லா இருக்காளா? என்னமோ செய்தி சொல்லணும் நீ எல்லாம்ல. ஆ அம்பு நல்லா இருக்கா முத்தழகு. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுங்க தாச்சி. சொல்கிறேனேன்னு ரெண்டு பேரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, என்னை பற்றி கேவலமாக நினச்சிடாதீங்க. ஒன்றும் இல்லை, உன் பிள்ளைக்கும் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் வரப்போகுது. இன்னும் குழந்தை குட்டின்னு ஒன்றுமே கிடையாது. என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலை. ஊரில் கேட்குறவங்களுக்கு எங்களால் பதிலே சொல்ல முடியலை. எல்லாரும் என்ன குழந்த இல்லை என்ன குழந்த இல்லைன்னு கேட்டு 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 ஏன் என் மாமியாக்காரி கூட இன்னைக்கு என் மாமியாவுக்கு எனக்கு ஒரே சண்டை. என் பிள்ளை இல்லாதங்கிறத அம்புக்கிட்ட ஒரு மாதிரி பேசி அம்பு ஒரே அழுக. அதான் என் மாமியாக்காரிக்கு கூட எனக்கும் கூட சண்டைன்னா சண்டை. அதான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன், அதுக்கெல்லாம் நீங்கள் சரி சொல்லணும். என்ன தாச்சி சொல்கிறியா? எனக்கும் அதே கவலை தான் தாச்சி. பிள்ளைக்கெல்லாம் பிள்ளை, நாங்களும் ஊர் தேசத்துக்கு போனால் இதே மாதிரி தான். என்ன உன் பிள்ளை இப்போ குழந்த இருக்கா, எத்தனை மாசமாக இருக்காளா, என்ன ஏதுன்னு கேட்டு கேட்டு எல்லாரும் அவங்கள போட்டு தொல்லை பண்ணுறாவ. ஆள் அளவுக்கு எங்களுக்கு பதிலே சொல்ல முடியலை. என்ன பண்ணுறதுனே தெரியல தாச்சி. நீங்கள் சொல்கிற கதையாக தான் இருக்குது பாருங்க. இந்த நாச்சி மாமா கூட அப்படி கேட்குது. அதை நினச்சாதே வருத்தமாக இருக்குது. எனக்கும் தான். அது கூட நம்மளை அப்படி கேட்குதே, பேரமுண்டாட்டின்னு ஒரு பாசம் இல்லையே, அது கூட அப்படி கேட்குதேன்னு ரொம்ப வருத்தம். ஏன் முல்ல கேட்குற, ஊருக்கெல்லாம் பதிலே சொல்ல முடியலை. ஆனால் அம்பு அவ பாட்டுக்கு தான் இவ போலவ பார்க்குறா. இருந்தாலும் நமக்கு தான் மனசே கேட்க மாட்டேங்குது. இப்படியெல்லாம் நடக்குதே, என்னடா பண்ணேன்னு. என்ன தாச்சி பண்ணுறது இந்த பிள்ளைக்கு? நானும் ஆஸ்பத்திரி கூட்டி போகலான்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். நான் அந்த காசு பணம் ரெடி பண்ணணும். பண்ணிட்டா கூட ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிடலாம். அதுக்கு சொல்ல வரல, நாங்களும் கூட தான் ஆஸ்பத்திரியில் கூட்டி போய் தான் நல்ல ஆஸ்பத்திரியில் பார்த்தோம். இன்னமும் இல்லையே. இன்னொரு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். என்னத்தா சொல்லுமுல்ல, இன்னொரு முடிவு என்ன? நாட்டு மருந்து மாதிரி கொடுத்து பார்ப்போமா? மருந்து மாத்திரையெல்லாம் கிடையாது, நல்ல ஒரு ஜோசியராக பார்க்கலான் இருக்கேன். ஆ கரெக்டு முல்ல, ஜோசியராக பார்த்து ஏதாவது பரிகாரம் கிரிகாரம் எங்காவது பண்ணலாமா கோயில் குளத்துலன்னு சொல்லி கேட்டு அதுபடி பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் பண்ணோம் அப்படின்னா அதுக்கப்புறம் குழந்தை தாங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிற? அந்த மாதிரி பண்ணி விடுவோமா ஜோசியரை பார்த்து? ஆமாம் தாச்சி, அதுதான் கரெக்டு. நம்ம அந்த மாதிரி சோசியரை பார்த்து செஞ்சிட்டோம்னா வேலை முடிஞ்சு இல்லையா? அதெல்லாம் இல்லை, இந்த பிள்ளைக்கு குழந்தை இருக்குமா இருக்காதான்னு கேட்கணும். அது எப்படி இல்லாமல் இருக்கும்? எங்கள் வாரிசில் என்ன பிள்ளைகளா இல்லை? அதெல்லாம் இருக்குதான். அதெல்லாம் குழந்தை லேட்டாகவும் இருக்கும் இருக்கும் அத்தாச்சி. அதை ஏன் கேட்க போறியா? நான் சொல்கிறத நீங்கள் முடிவுக்கு சரின்னு தான் சொல்லணும். நான் என்ன சொல்ல வரேன்னா, சோசியர் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டாரு அப்படின்னா அம்புவை என் வீட்டோடு வச்சுக்கிறேன். அப்படி சோசியர் இந்த பிள்ளைக்கு இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாருன்னா, நான் சொல்கிறத நீங்கள் இப்போ தப்பாக எடுத்துக்காதீங்க முல்ல. உங்கள் வீட்டில் கொண்டு வந்து உன் பிள்ளைய ஒப்படைச்சிட்றேன். நானே ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கெட்டி வச்சிட்றேன் முல்ல, கவலைப்படாதியா. ஐயோ என்ன முல்ல தாச்சி பேசுறியா? என்ன பேசுறியா? என்னது நல்லா இல்லைன்னா கொண்டு வந்து என் வீட்டில் விட்டுறியா? என்னடி முல்ல இதெல்லாம் பேச்சா பேசுகிற பேச்சு? இந்த பேச்சு உனக்கு வேணா நல்லா இருக்கா? நான் தான் தப்பாக எடுத்துக்காதேன்னு சொல்கிறேன்ல. இப்படி உன் பிள்ளைக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தால் என் குடும்பத்துக்கு வாரிசு வேண்டாமா? என் மாவனுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து நான் கட்டிக்கிறேன். அதே மாதிரி உன் மாவளுக்கு நான் இன்னொரு மாப்பிள்ளையை பார்த்து கட்டி வச்சிடுறேன். நான் அதுக்கு ஒன்றும் கேரண்டி தரேன். உன் பிள்ளைக்கு எப்படி ஒரு மாப்பிள்ளை பார்த்து கட்டி வச்சிடுறேன். ஏண்டி நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு தெரியுது என் பேத்திக்கு தெரியுமா? அவகிட்ட இன்னும் அந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லலை. ஆத்தாடியோ, என் பிள்ளையே என்ன நினச்சிட்டு இருக்கிறியா? என் பிள்ளை கௌதமா விட்டுட்டு இருக்குமா?
ஏங்க நீங்கள் இப்படி முடிவு இருக்கிறது உங்களுக்கே நல்லா இருக்கா? ஊருக்காரவங்கெல்லாம் என்ன பேசுவாவ? ஊருக்காரவங்களை பற்றியெல்லாம் நீங்கள் ஏன் பேசுறியா? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஏண்டி அப்போ என் பேத்தியை கொண்டாந்து என் வீட்டில் விட பார்க்குறியா? உனக்கே மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையாடி? அடி பாவி, இப்படி அவிய ரெண்டுத்தையும் பிரிக்க பார்க்குறியே. நான் ஜோசியக்காரை பார்த்துட்டு ஜோசியக்காரர் என்ன முடிவு சொல்கிறாரோ அது படிதான். நீங்கள் ஏன் முந்திரிய? என்ன வேணாலும் சொல்லுங்க அத்தாச்சி, என்ன முடிவு வேணாலும் பண்ணுங்க, கொண்டாந்து விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன் என் பிள்ளைய. என்னை பார்த்து என் பிள்ளைக்கு கஞ்சி ஊற்றி வளர்க்க மாட்டேனா, வச்சுக்க மாட்டேனா, தெருவுலையா விட போகிறேன், நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு எது நியாயமாக இருந்தா சரிதான். அடி பாவி, இவ்வளோ மோசமாக இருப்பேன்னு நான் நினச்சே பார்க்கலடி. என் பா பேத்தியோட வாழ்க்கையை கெடுக்க பார்க்குறியே. ஏண்டி ஊரில் பத்து வருஷம் கழிச்சு கூட குழந்தை பெற்றுக்கிறாளுகடி, ஏண்டி இப்படிலாம் இருக்கிற நீனு? ஏண்டி ரெண்டு வருஷம் தானடி ஆகுது? இங்கே பாரு முத்தம்மா, ஊருக்காரவங்களுக்கு என்னால் பதில் சொல்ல முடியலை. எனக்கு இன்னொரு பையன் வேற இருக்குது. ஒரு வேளை இல்லாமல் போயிடுச்சா நமக்கு வாரிசு இல்லையே குடும்பத்துக்குன்னு அந்த ஒரு பையன் வேற இருக்குது. நீ சாதாரணமாக பேசுவ, என்னோட மனவேதனை எனக்கு தானே தெரியும். அதுக்குன்னு நீ பேசுறதெல்லாம் நியாயமா? என்ன என்ன பண்ண சொல்கிற? சரி, இதான் சொல்லத்துக்கு வந்தேன், நான் வரேன்.